ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு முதலீட்டு களம்ல உங்களில் சிலர் கேட்ட ஒரு கேள்விக்கு நாம் விடை தேடப் போகிறோம். அதுதான் தலைப்பும் கூட. S G B வாங்கலாமா, E T F வாங்கலாமா, எது சிறந்த தங்க முதலீட்டு முறை? ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்று sovereign gold bond, மத்திய அரசு வெளியிடக்கூடிய ஒரு ஃபினான்ஷியல் ப்ராடக்ட், தங்கத்தின் விலை சார்ந்த ஒரு ஃபினான்ஷியல் ப்ராடக்ட். இன்னொன்று E T F, சந்தை சார்ந்த ஒரு முதலீட்டு முறை, அதுவும் தங்கம் சார்ந்த ஒரு ஃபினான்ஷியல் ப்ராடக்ட். ஸோ ரெண்டு ஃபினான்ஷியல் ப்ராடக்டில் எதை வாங்குறது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பேசுபொருள். ரெண்டு விதமான முதலீட்லையும் சில காமன் ஃபேக்டர்ஸ் இருக்குங்க. ஒன்று, நாம் தங்கத்தை கண்ணிலேயே பார்க்க மாட்டோம். அந்த தங்கத்தை எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிற கவலையே கிடையாது. சேஃப்டி ஆஸ்பெக்டில் ரெண்டு ப்ராடக்ட்டுமே சேஃபான ப்ராடக்ட்ஸ். ரெண்டு ப்ராடக்ட்லையுமே நம்ம ஸ்மாலர் அமௌண்ட்ஸ், சிறிய தொகைகளை முதலீடு செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. நிதி மயமாக தங்கத்தின் முதலீடு செய்வது என்பது உலகம் பூராகவும் இன்னைக்கு ஒரு ட்ரெண்டாக இருந்து வருகிறது. இந்தியாவிலும் வளர்ந்து வரக்கூடிய இந்த ட்ரெண்டுக்கு இந்த ரெண்டு ப்ராடக்ட்டுமே பொருந்தும். சரி சார், ரெண்டுல எதை எப்படி சூஸ் பண்றது? என்னுடைய சொந்த அனுபவத்திலிருந்து ஆரம்பிக்கிறேன். எனக்கு இன்றைக்கு உள்ள சந்தை சூழ்நிலையில ஒரு கணிசமான தொகையை தங்கத்தில் முதலீடு செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறது. அதில் நம்பிக்கை உடையவன் நான். அதற்கு பல மேக்ரோ எக்கனாமிக் ரீசன்ஸ் இருக்கு. இந்த முதலீட்டை செய்யும் போது எனக்கு ரெண்டு குறிக்கோள்கள் இருக்கு. ஒன்று, எனக்கு எப்போ வேணாலும் அந்த முதலீட்டிலிருந்து பணத்தை எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்க வேண்டும். இந்த வாய்ப்பு, லிக்விடிட்டி, என்னைக்கு வேணாலும் விற்று பணத்தை வெளியே எடுக்கிறது, ஈஸி லிக்விடிட்டி அப்படின்ற ஒரு பார்வையில் பார்த்தீங்கன்னா E T F நிச்சயமாக ப்ரிஃபர்டு. இன்னொரு பக்கம் நெடுங்காலத்துக்கும் நான் தங்கத்தில் சேமிப்பு செய்ய வேண்டும், அதையும் ஒரு எளிதான முறையில் செய்ய வேண்டும், எனக்கு இந்த சேஃப்டி இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்கக்கூடாதுன்ற ஒரு தேவைக்கு நான் சாவரின் கோல்ட் பாண்ட்லேயே இன்வெஸ்ட் பண்ணுறேன். ஸோ அடுத்த சில ஆண்டுகள், இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ள நான் விற்க போகிற முதலீடுகளை நான் இடிஎஃபிலும், அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு எனக்கு தேவையில்லை என்று சொல்லக்கூடிய பணத்தை சாவரன் கோல்ட் பாண்ட்லேயே நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன். சாவரன் கோல்ட் பாண்டில் இன்னொரு வாய்ப்பும் இருக்கு. ஐந்து ஆண்டுக்குள்ள இன்வெஸ்ட் பண்ண முடியாதா சார் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டால் அதற்கும் ஒரு விடை இருக்கிறது.
சாவரன் கோல்டு பாண்டில் இதற்கு முன்னமே அரசால் விற்கப்பட்டு முதலீட்டாளர்களால் வாங்கப்பட்ட பாண்ட்ஸை வந்து செகண்டரி மார்க்கெட்டில் எல்லாருமே விற்கிறாங்க. நீங்கள் என்எஸ்சியில் போய் பார்த்தீங்கன்னா இந்த பாண்ட்ஸ் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலேருந்து இந்த பாண்ட்ஸ் மெச்சூர் ஆக ஆரம்பிக்கும். அந்த பாண்ட்ஸையும் நம்ம செகண்டரி மார்க்கெட்லேயும் வாங்க முடியும். ஆனால் அதற்கு உங்களுக்கு என்எஸ்சியில் அக்கௌண்ட் வேணும். அதை வச்சு தான் நீங்கள் வாங்க முடியும். ஸ்டாக் புரோக்கர்கிட்ட உங்களுக்கு அக்கௌண்ட் இருந்தால் நீங்கள் வாங்கலாம். ஜீரோ புரோக்கரேஜில் உங்களுக்கு அக்கௌண்ட் இருந்தாலும் இந்த ப்ராடக்ட் நீங்கள் அங்கே வாங்கலாம். குறைந்தபட்ச முதலீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் இருந்தால் தான் உங்களால் ஒரு எஸ்ஜிபியில் இன்வெஸ்ட் பண்ண முடியும் இன்றைக்கி இல்லை சூழ்நிலையில். ஆனால் இடிஎஃப்ல அந்த பிரச்சனை இல்லை. எவ்வளோ குறைஞ்ச தொகையாக இருந்தாலும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியும். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுரூபாலேருந்தே இடிஎஃப்ஸ் இருக்குது. சராசரியான இடிஎஃப்ல இருக்கக்கூடிய மினிமம் ஆயிரம் ரூபாய். பட் சில இடிஎஃப்ஸ் ஐநூறுரூபா கூட வாங்குறாங்க. ஸோ ரெண்டு ஆப்ஷன்ஸும் முதலீட்டுக்கு சாதகமானவை. நம்முடைய கால அவகாசம், லிக்விடிட்டி தேவைகள், எப்போ வேணால் பணம் மாற்றணும் அப்படின்ற ஒரு தேவை, இதையெல்லாம் பார்க்கும்போது சாவரன் கோல்டு பாண்டை விட இடிஎஃப் பெட்டர்னு நான் நினைக்கிறேன். குறுகிய கால அவகாச முதலீடுகளுக்கு இடிஎஃப் நிச்சயமாக பெட்டர். உதாரணத்துக்கு அடுத்த ஓராண்டில் தங்கம் விலை உயரும் நீங்கள் நினைச்சீங்கன்னா இடிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. எனக்கு தங்கம் விலை அடுத்த ஓரிரு ஆண்டுகளில் என்ன ஆக போகிறது என்பது கவலையே இல்லை, நான் இதை வந்து நெடுங்காலத்திற்காக நான் வந்து வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் முதலீடு செய்தால் நிச்சயமாக நீங்கள் எஸ்ஜிபியை வாங்கலாம். செகண்டரி மார்க்கெட்லேயும் SGB வாங்கலாம், பிரைமரி மார்க்கெட்லேயும் வாங்கலாம். செகண்டரி மார்க்கெட்டில் வாங்கக்கூடிய எஸ்ஜிபிஸ் இன்னும் ஷார்ட்டர் டியூரேஷன் ரிடம்ஷனில் கூட நமக்கு கிடைக்கும். அடுத்த ரெண்டு ஆண்டுகளில் கூட நமக்கு அதை பணமாக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பிரைமரி மார்க்கெட்டில் வாங்கக்கூடிய எஸ்ஜிபிஸ் அப்படி இல்லை. ஐந்து ஆண்டுகள் கழித்து தான் நமக்கு அவங்க பணம் திருப்பி கொடுப்பாங்க, அல்லது எட்டு ஆண்டுகள் கழித்து கொடுப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு மைல் ஸ்டோனை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். இதெல்லாம் தான் இன்னைக்கு எஸ்ஜிபிக்கும் இடிஎஃப்க்கும் உள்ள ஆப்ஷன்ஸ். ரெண்டு ஆப்ஷனையும் நீங்கள் உங்கள் தேவைக்கு ஏற்றபடி தேர்ந்தெடுத்து முதலீடு செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களை மாதிரியே முதலீட்டு ஆர்வம் உள்ள நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.